எனவே மீலாசனா நேரம் சரியா போச்சா? சரியாயிடுச்சுல்ல? மணி என்னாச்சு? எனக்கு வயசாச்சுல்ல?
9:40.
அப்ப Milad விழா கொண்டாட வேண்டும். அது அப்ப இன்னொரு குற்றச்சாட்டு பண்றேன், அந்தகபாருல் ஹதாயா, ரசூல்லா பாவத்தை மன்னிக்கிறாங்க கேட்கறாங்க. அல்லாஹ் தானே பாவத்தை மன்னிக்கிறது, ரசூல்லா பாவத்தை மன்னிக்கிறது, ரசூல்லாவை அல்லாஹ் மாதிரி ஆக்குறாங்க. அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அல்லாஹ் ஒரு ரசூல்லா அல்லாங்கிறது, ஊர் அல்லாங்கிறது, மனுஷனை பார்த்து அல்லாங்கிறது, அந்த கூட்டத்தை சேர்ந்தக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம அப்படியே அந்த பாவத்தை மன்னிப்போம்னு சொல்றோம். நம்ம ரசூல்லாவை அல்லாஹ் அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் நம்ம இல்லை, நம்மள கூட்டம் தரீகா பூரா அப்படி ஆக்கி போட்டாங்க. அந்த தரீகாண்டா எல்லாம் அல்லான்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி சொல்லவும் கூடாது. ஞானம் என்பது உண்டு, உஜூது அல்லாஹ்வுக்குங்கிறது உண்டு. ஆனா சரா சொன்ன அந்த அளவில் சொல்லணும். அதுக்கு மாறி சொன்னால் சொன்னவன் தான் அது மார்க்கத்தில், Islam த்தில் கிடையாது. அப்படி சொல்ல நம்மளை பிடிச்சி காஃபி இருக்கிறது, காஃபின்னு யாரும் சொல்லவும் கூடாது. ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒண்ணு ஒருத்தர் பார்த்து காஃபின்னு சொல்றதுதான். அது இருக்கட்டும். தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா இல்லையா? அதனால இந்த கண்டதெல்லாம் அல்லான்னு சொல்லிட்டு அப்ப அல்லாஹ்வுக்கு என்ன வேலை? என்னத்தை அல்லாஹ் என்னத்தை அல்லாஹ் சொன்னேன்? ஷிர்கு கூடாதுன்னு இறக்கி வச்சிருக்கேன். அல்லாஹ் ரசூல்லா வந்ததுக்கு நோக்கமே ஷிர்க்குல இருந்து அங்கேயும் ஷிர்கு சொன்னா, இது இதே குர்ஆன் ஆயத்தை எடுத்து சொன்னா இது வஹாபி மேல பெரிய மோசமான செய்தி. இருக்கட்டும். அப்ப தப்லீக் இல்ல, அதாவது இது சுப்ஹான மௌலிதில் ஒரு கண்டனம், மௌலித ஒரு கண்டனம் அந்த கஃபாருல் ஹதாயான்னு வருது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லா பேர்த்திலிருந்து பாவம் மன்னிப்பு கேட்டு வரும். ரசூல்லா எங்க பாவத்தை மன்னிப்பாராக, மன்னிப்பார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல ஆதாரம் சொல்றேன், அப்புறம் விளக்கம் சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை மன்னிப்பார். நம்ம வீட்டுல மனைவி செஞ்ச சத்தம் போட்டா மனைவி பார்த்தா மன்னிக்கிறோம், மகனை மன்னிக்கிறோம், தாய் தகப்பர்கள் பிள்ளையை மன்னிக்கிறாங்க. தாய் தகப்பனை மீறி நடந்தா தாய் தகப்பனை மன்னிக்கிறாங்க. வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தகப்பனை கட்டுப்படுத்துறது வாஜிபானது, கடமையானது. அதை தாய் தகப்பன் மன்னிக்க வாஜிபே வாஜிப் மாத்தமான ஹராமானது, அல்லாஹ் கோபமானது, பெரும்பாவம். அது தாய் தகப்பன் மன்னிக்கிறாங்களா இல்லையா? ரசூலா சொன்னாங்க, மன்னிப்பு வாதனை அவன் மன்னிக்க மாட்டேன். எவனா எல்லாரும் எவனா இருந்தாலும் மன்னிக்கணுமா? அப்பதான் அவனை அல்லாஹ் மன்னிப்பானா? இப்ப மன்னிக்கிற என்பது இறை பண்பு ஒண்ணுமே கிடையாது. புகாரில் வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி என்ன சொல்லுதுண்டா, லா ஃபல்லுன். புகாரில் வருது, ரசூலுல்லாஹ் குணத்தை பத்தி சொல்றாங்க பாருங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குணம் என்ன, சிபத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாடத்தில் புகாரில் வரக்கூடிய செய்தியை பாருங்க. லா ஃபல்லுன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுகடுத்தவர் அல்ல. வலா கலீலுல் கல்பி, வண்ணஞ்சர் கல் நெஞ்சர் அல்ல. வலா சஹாபின் பி சூகி, கடை தெருவில் சப்தமிட்டு பேசுவர் அல்ல. யஃபு, மன்னிப்பார்கள் ரசூலுல்லாஹ். யக்ஃபிரு, பாவத்தை மன்னிப்பார்கள். ரவாஹு புகாரியும். ஒரு பாவம் ரெண்டு, யஃபு யக்ஃபிரு, ரெண்டு வகையான பாவத்தை மன்னிப்பாங்கன்னு வருது. அப்ப அடுத்த ரசூலுல்லாஹ் மன்னிப்பார்கள் இருக்கா இல்லையா? என்னத்தை மன்னிப்பா? எல்லாத்தையும் மன்னிப்பாங்க. மன்னித்திருக்கிறார்களா இல்லையா?
என்னென்னது? கொலை கூட்டத்திலிருந்து ஒருத்தர் குடிச்சிட்டு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடி அடிச்சாருன்னு சொன்ன கணத்தை தெளி மூடிட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சிட்டு வந்தார். புகாரிலாம் புகாரி தான். அப்புறம் ஒருத்தர் குடிச்சிட்டு வந்தார், ஓடி போய் அடிச்சாங்க. சஹாபன் சேர்ந்து அடிச்சு போட்டாங்க, செருப்பு கட்டி அடி அடிச்சாங்க. அது என்ன ஒரு சஹாபி என்னன்னாங்க 40 அடி, அது எனக்கு இருக்கு. அப்புறம் ஒருத்தர் குடிச்சிட்டு வந்தார். சஹாப் வழக்கம் வழக்கம் போல எழுந்துச்சு ஓடுறாங்க. சஹாப் அடிக்கிறது சஹாபாக்கள், ரசூல்ல சும்மா இருங்க, அல்லாஹ் ரசூலுக்கு பிரிய வச்சிருக்காருன்னு ஹத்தை மன்னிச்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிச்சது. இப்போ இந்த நிகழ்ச்சி எதுக்கு நடத்தி காட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? என்னால் மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி காட்டினாங்க. ரவாஹுல் புகாரி. ஏன் நம்ம பார்த்தோம் மன்னிக்க மாட்டாங்க? மன்னிப்பு என்பது தெய்வம்சமா? என்ன மகன் மன்னிக்கிறேன், அண்ணன் வேலைக்காரனை மன்னிக்கிறேன், பொண்டாட்டி புருஷன் மன்னிக்கிறேன், எல்லா உலகத்திலும் மன்னிக்கிறது பொறுத்துக்கிறேன், அப்புறம் என்ன அது அப்புறம் என்ன மன்னிக்க மாட்டது? ரசூலா பாவத்தை மன்னிப்பார்கள். மன்னிப்பு என்பது தெய்வம்சம் இல்லையே. தஜ்ஜால் வரும், புகாரில் தஜ்ஜால் வருவான் யௌமுல் கியாமத் அன்னைக்கு. அவன் என்ன ஒருத்தன் வெட்டுவான், அப்புறம் அவனை ஹயாத்தாக்கிடுவானா, அப்புறம் ஒருத்தன் மௌத்தாக்குவானா. எப்படி மௌத்தாக்கினவன் ஹயாத்தாக்குறானா இல்லையா, அது தெய்வம்சம். மௌத்தாக்கல ஹயாத்தாக்குறதே தெய்வம்சம். அதே அவனுக்கு முடியும்டா. பாவம் மன்னிக்கிற சாதாரண விஷயம். இது என்ன பத்தி இதுல தெய்வம்சம் என்ன இருக்குது? ரசூல்லா ஏன் பாவம் மன்னிப்பு சொன்னனால என்ன ரசூல்லா நான் அல்லாஹ்வுடைய சிவத்தை ரசூல்லா கொடுத்துட்டாங்க, ஒண்ணுமே இல்லையே. என்ன பண்பு தந்தார்கள்? ரசூல்லாவுக்கு கண்ணியத்தை கொடுத்தாங்க. அவங்களோட தராதரத்தை திருப்பி சொன்னோம். நமக்கு சொன்னதை திருப்பி சொன்னோம். ரசூல்லா மன்னித்த நிகழ்ச்சி எத்தனை? இப்னு உமர் போய் கேட்டாங்க ரசூல்லாட்ட, யார் ரசூல்லா நீங்க எத்தனை தடவை ஒரு நாளைக்கு உங்க அப்தை மன்னிப்பீங்க? ஒரு நாளைக்கு 70 தடவை மன்னிப்பீங்க. ரவாஹ முஸ்லிம். ஒரு நாளைக்கு என் தவறு என்ன, என் வேலை செய்யக்கூடியவங்க இப்னு அப்பாஸ் பண்ற வேலை செய்யக்கூடிய ஒரு நாளைக்கு 70 முறை மன்னிப்பீண்டாங்க. மன்னிப்பின் அஸ்தக்ஃபிருஹும் அஸ்தக்ஃபிருஹு, நான் அவரை மன்னிப்பேன் அந்த வார்த்தை வரும். அதுக்கு எந்த உடப்பும் கிடையாது. தொழுகை விட்டா பாவம், ஹஜ்ஜை விட்டா பாவம், கடமையானவன், நோம்பு விட்டா பாவம், பெரும் பாவம். யௌமுல் கியாமத்தி ரசூலுல்லாஹ் ஷஃபாஅத்தில் அஹ்லுல் கபாயிரி மின் உம்மத்தி, எனது ஷஃபாஅத் என்னோட உம்மத்துல பெரும்பாவி தாண்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா அல்லாஹ் மன்னிச்சிரானா இல்லையா? அதையும் இது என்ன வேலை? நம்ம சொன்னா மன்னிப்பானா? சொல்லிப்பாரு. குராசி நடக்குன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். நினைக்க மாட்டான். அல்லாஹ் ரசூல் அல்லாஹ் சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்னாதான் அல்லாஹ் கேட்பான். ஏன் மாயன் கனில் ஹவா, அவங்க இஷ்டப்படி பேச மாட்டான், நம்ம ஹவாவைத்தான் பேசுவான். மனுஷ சொர்க்கத்துக்கு போய் நமக்கு இருக்கான். ரசூலுக்கு அப்படி அல்ல. இந்த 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 பாவங்கள்லாம் யாரால் மன்னிக்கப்படும்? ரெண்டு விஷயம், ரசூலா நேரில் மன்னிக்கிறாங்க, மன்னிப்பை வாங்கி தராங்க, ரெண்டும் ஒண்ணு தானே. மன்னிக்கிறாங்க சலவாசம் எல்லாம் அல்லாஹ் கொடுத்ததுதான். ரசூல்லாவுக்கு தனிப்பட்டு நாங்க சொல்லவே கிடையாது. அத்தாய் இஸ்திக்லாரி கிடையாது. ரசூல்லாவுக்கு தனிப்பட்டு ரசூல் அல்லாஹ் தந்தான், நமக்கு தரல. அது நம்ம முட்டிக்க வேண்டிய முதல்ல போய் அல்ல ரசூல்லாவுக்கு அம்புட்டே கொடுத்துட்டானே, சோழி முடிஞ்சு போச்சு. அனகாசிம் அல்லாஹ் மௌத்தி ரவாஹு அபூதாவுத், அல்லாஹ் தந்திருக்கேன், நான் கொடுக்குறேன், உங்களுக்கு கொடுக்குறேன்.
எனவே ரசூலுல்லாஹ் பாவத்தை சுப்ஹானல்லாஹ் கூட அந்த கஃபாருல் காத்தாயா, மௌலூத் பிரச்சனை பேசுறேன் இப்ப, எங்கேயோ போயிட வேணாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவத்தை மன்னிப்பார்கள். ரசூலுல்லாஹ் மன்னிக்காட்டி யாரு மன்னிக்கிறது? அல்லாஹ் யாருக்கு தெரியும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் யார் ஏற்கல சொல்லுங்க? அல்லாஹ்வை யார் ஏற்கவில்லை? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன், இன் சல்து மன் ஹலக்க சமாவாத்தி வல்லர்ல யகுனு அல்லாஹ். நல்லா கவனமா கேளுங்க. இந்த வானபூமியை படைச்சது யார் என்று மக்கத்து காவிரி கேட்பியானால் அவர் அல்லாஹ் என்று சொல்வார்கள். குர்ஆன்ல 7 இடத்துல சொல்றேன், குர்ஆனில் 7 இடத்துல சொல்றேன் இதை. இன் சல்து மன் ஹலக்க சமாவாத்தி வல்லர்ல, இந்த வானம் புவியை படைச்சது யார் என்று மக்கத்து காவிரிட்ட கேட்பீர்களேயானால் அவர் அல்லாஹ் என்று சொல்வார்கள். அல்லாஹ் யாரையும் கேட்கல. ரசூல் யோசனை நோக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். இது அல்லாஹ் குர்ஆனை சொல்றேன், மத்த எந்த விளக்கம் எங்களுக்கு தெரியாது, சொன்னால் கேட்க மாட்டான். அல்லாஹ் குர்ஆனை சொல்றேன். இப்படி இப்ப நோக்க பிரச்சனை ரசூல்லா கேட்க வேண்டுங்கிறதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கணும்னா எப்படி கேட்கணும்? நமக்கு எல்லாம் அவங்க தான். அதத்தே சுபான வல்ல வரிக்கு வச்சு எப்படி சொல்றாங்க தெரியுமா? என்ன, எல்லாருக்கும் அழகு இருக்கும், அழகு இருந்து அவனுக்கு பெருமை. அப்படித்தானே? ஒரு அழகான ஆள் செவத்த போய் அழகா இருக்கேன் பார்த்தா நல்லா அழகா இருக்கானே, அழகா இருந்தா பெருமை. ஆனா அழகு சொன்னதா நான் ரசூலாட்ட இருக்கிறேன், அது எனக்கு அது பெருமை அடிச்சான். நான் ரசூல்டால் நான் இருக்கிறேன் எனக்கு பெருமைன்னு சொல்லிச்சான். அதை சொன்னேன், பிஹி தபாஹல் ஜமாலு வமின்ஹு தம்மல் கமாலு. என்ன சொன்ன சுபான மௌலிதுல? பிஹி ரசூல்லாவை கொண்டு தபாஹல் ஜமால் அழகு பெருமை அடித்ததுங்கிறாங்க, அடிக்கிறதுன்னு சொன்னாங்க. இது என்ன குற்றமா? என்ன அற்புதமான புகழ் ரசூல்லாவுக்கு. இப்ப நம்மளால புகழ முடியுமா? சுபான மௌலித் என்னத்தை சொன்னாங்க? அது இந்த மாதிரி தான் சொல்ல, வேற வேற அர்த்தமா சொல்லிட்டே வர்றாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியப்படுத்துறதுக்கு அற்புதமான புகழ் சுபான மௌலித். அப்படி எல்லா மௌலிதும் அப்படித்தான் உண்டு. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு Milad ஓத வேண்டும், மௌலித் ஓத வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது, ஹதீஸ் சொல்கிறது, சஹாபாக்களின் தீர்மானம். நான் சொன்ன எல்லா அல்லாஹ் குர்ஆனை சொல்றேன். அஸாபிகூன அவ்வலுன முஹாஜிரன் அன்சார் வல்லதீன இத்தகம் பில் இஹ்சான் அலி அல்லாஹ் அன்ஹு. இந்த முஹாஜிரான மக்க சஹாபாக்கள், மதீனா சஹாபாக்கள், இவர்களை நல்லொழுக்கத்தை கொண்டு துயர்ந்து கொண்டு அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்டான். சஹாபாக்களை துயர்ந்தவர்களை அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்டான். அல்லாஹ் ஒரு உபாயம் சொல்றேன், உங்களை நான் பொருந்த வேண்டும் சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் தான் சொல்வது குர்ஆன். மறுப்பதற்கு யாருக்கு வழி இல்லை. மறுத்தவன் அவன் முஸ்லீம் சொல்வதற்கு அவனுக்கு உரிமையும் இல்லை. சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? மௌலூத் ஓதுனாங்க, ரசூலாவை புகழ்ந்து பாடினாங்க, ரசூலாவை கண்ணியப்படுத்தினாங்க. அதை சஹாபாக்கள் செஞ்சாங்க. எவ்வளவு மரியாதை சஹாபாக்கள் ரசூல்லாவுக்கு. ஒரு எத்தனை நிகழ்ச்சி புகாரில் இருக்கு, எத்தனை நிகழ்ச்சி, 150 நிகழ்ச்சி எழுதி வச்சிருக்க புகாரில் மட்டும். நான் அம்பானா எனக்கு சொன்னாங்க, 150 நிகழ்ச்சி புகாரில் மட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவு வச்சாங்க. லோர் 4 ரக்காயத்து உங்களுக்குலாம் தெரியும். லோகத்து எத்தனை 4 ரக்காயத்து தெரியும், ஃபர்து தெரியுமா இல்லையா? 2 ரக்காயத்து தொழுவு வச்சு ரசூல்லா போய் முன்னால் மெஹராப் நின்றுக்கிட்டாங்க. போய் மறந்துட்டு எல்லாம் அத்தையத்தில் உட்காந்துருக்காங்க. அபூ சிர்லா, உமர் அலி எல்லாம் எல்லா சஹாபாக்களும் கொஞ்சம் காணாம கேட்கணும் எல்லாம் உட்காந்துருக்காங்க. யார் ரசூலிட்ட இப்போ கேட்கறது? தொழுகையை விட்டாலும் குற்றம், ரசூலிட்ட கேட்காட்டியும் சங்கடம். இப்ப தர்ம சங்கடமான நிலை. ஒரு சஹாபி என்சார் 20 வயசு, ஹெர்பாக்கும் சஹாபி என்சார் 20 வயசு தான், சின்ன பையன். ரசூல்லா போய் மெஹராப்ல கை வச்சு யோசிச்சு நிற்கிறாங்க, தொழுகை விட்டு போட்டு.
சாஹிப் ரசூலுல்லாஹ்ட்ட போனார். என்ன கேட்கணும், என்ன கேட்க வேண்டாம் சொல்லுங்க. என்ன ஒரு மரியாதை! 20 வயசு புள்ள, அந்த புள்ள அவர் எப்ப Islam ஆனு தெரியல. அவரு என்ன கேட்க வேண்டும்? அதாவது ரசூலா நிற்கும் பொழுது பெரிய சஹாபாக்கள் முன்னாடி நிற்பாங்க, அதுக்கடுத்து நடுத்தர சஹாபா, கடைசியில் நிற்கணும். அவர் இவர் சபை தாண்டி போய் ரசூலுல்லாஹ் நின்று கேட்கிறார், என்ன கேட்க வேண்டும்? ரசூலுல்லாஹ் தொழுகை பால் நிற்கிது, நீங்க சலாம், நீங்க இப்படி நிற்கிறீங்கன்னு கேட்க வேண்டும். என்ன கேட்கிறார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் நீங்க அல்லது மறந்துட்டீங்களான்னு கேட்டுக்கணும். ரெண்டாவது நிகழ்ச்சி தானே. ரசூலுல்லாஹ் நீங்கள் தொழுகையை மறந்து விட்டீர்களா கேட்கலாமா? இல்லை, கேட்கவில்லை. குசிரத்து ஸலாத், குசிரத்து ஸலாத், நபியே தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா? எப்படி கேள்வி? என்ன அற்புதமான வார்த்தை. ஆம் நசீத்த யா ரசூல், அல்லது நீங்கள் மறந்து விட்டீர்களா? கேள்வி எப்படி கொண்டு போறார் பாருங்க. என்ன ஒரு மரியாதை வார்த்தையில். இன்று வரை யாரும் செய்ய தலைவனுக்கு சொல்லாத ஒரு வார்த்தை. ரவாஹு புகாரி. உங்களுக்கு சொல்றது உங்களுக்கு விளங்குதா? விளங்குதா? திருப்பி சொல்லணுமா? என்ன கேட்க வேண்டும்? ரசூலுல்லாஹ் நீங்க மறந்து விட்டீர்களே என்று சொல்லிருக்கணும். என்ன கேட்க? குசிரத்து ஸலாத், தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா? என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. ஆம் நசீத்த யா ரசூலுல்லாஹி, நீங்க மறந்துட்டீங்களா? ரசூலா சொன்னா குல்லுன் லம் யகுன், ஒன்னும் உண்டாகலை, ஒன்னும் நடக்கலையான்னாங்க. அதுக்கான பலதாரிக்கு ரசூலா சிலது நடந்து விட்டது. என்ன வார்த்தை பாத்தீங்களா? சிலது நடந்து என்ன கேட்கிறா ரசூலா? குல்லுன் லம் யகுன், இன்னும் நடக்க ஒன்றும் நிகழவில்லை என்று கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கான பாலதாலிக்கு யா ரசூலல்லாஹ், சிலது நடந்து விட்டதுன்னு சொல்ல ரசூலா மறந்துட்டு சொன்னாங்களா? தொழுகை விட்டு நிக்கிறோம்னு சொன்னாங்களா? எதையா சொன்ன நிகழ்ச்சி, அவர் சொன்ன நிகழ்ச்சியை நான் மறந்துட்டீங்க, நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறோம், எங்களுக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சொல்லியிருக்கிறாரு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் யாரும் அப்படி மரியாதை பேசியிருப்பாங்க சொல்லுங்க? 1400 ஆண்டு யாரும் இந்த மாதிரி மரியாதை இன்ன வரைக்கும் பேசல, பேச முடியாது. ஏன் அல்லாஹ் குர்ஆன் அல்சம் கலிமத்து தக்வா கானு ஹக்கபி அலஹா, சஹாபாக்கள் எப்பொழுதுமே தக்வாவான பேசும்படி அல்லாஹ் தஆலா வைத்து விட்டான். கானு ஹக்கபி அலஹு, தரமும் தகுதியும் வாய்ந்தவர்கள் சஹாபாக்கள். ஏன் ரசூலுல்லாஹ்வை கண்ணியப்படுத்தினால அந்த கண்ணியத்திலிருந்து முழுது வரும். அப்ப என்ன இது? அப்ப இது ஏன் கொடுத்தது ரசூல்லா? ரசூல்லா கண்ணிய, ரசூல்லாவை புகழ வேண்டும் என்பதே வாழ்க்கை வச்சுக்கொண்டனா இந்த செய்தி நடந்துச்சு. அவருக்கு 20 வயசு பையன் யாருமே சொல்லித் தராம அந்த சிறுதை சஹாபிக்கு எப்படி வந்ததுண்டா? ரசூல்லாவை கண்ணியப்படுத்த அவருக்கு உள்ளத்திலேயே ஊறி போனது. சஹாபாக் ரசூல்லா முன் Islam ஆகவில்லை, மதம் மாறவில்லை, மனிதர்களாக மாறினார்கள். கவனிச்சு வச்சுக்கோங்க. எந்த சஹாபி ரசூல்லா முன்ன மதம் மாறவில்லை, மனிதர்களாக மாறினார்கள். அது சொல்லி காமிச்சாரா இல்ல அந்த 20 வயசு பையன்? நம்மளும் மனுஷனா இருக்கணும். அதுக்கு நல்ல ஒரு சான்ஸ், பை சான்ஸ் Milad விழா கொண்டாடுறது, மௌலித் கொண்டாடுறது, ரசூலோட முஹப்பத்துக்கு லேசான ஒரு வேலை. முஹப்பத்துக்கு கடுமையான அமல் செய்யணும், சரகப்படணும், தொழுகணும், அதெல்லாம் கட்டாயம் செய்ய வேண்டும். அதுக்கெல்லாம் ரொம்ப லேசான ஒரு வேலை என்னண்டா, ஃப்ரீ விசா மாதிரி நமக்கு என்னடா மௌலித் ஓதுறது. அதை நம்ம கடைபிடிச்சிருந்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய கிருபையும் அவனுடைய முஹப்பத்தும் நமக்கு கிடைச்சு பரிபூர்ணமான ஈமான ஆவோம் என்பதை உறுதி கொண்டுவோமாக. நம்மளும் நம்மை சார்ந்த நம்ம சந்ததிகளும் எவனுக்கு நம்முடைய சந்ததிகளும் சுன்ன ஜமாத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமாரும் பேர்ல மௌலித் போதிய புகழ்ந்த அன்பு வைத்த மஹப்பத் வைத்த கூட்டம் சேர்த்து வைப்பான். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் மஹீன் அல் கிதாபி வ சுன்னத்தி வல் ஜமாஅத்தி வ தஃபனா வல் ஈமானி வ தௌபா யா மன் யம்லிகு ஹவாயிஜ சாயிலின யஅலமு லமாயிர சாமித்தீன இன்னலக ஃபீ குல்லி மஸலன் சம ஜவாபா இன்னலக ஃபீ குல்லி சாமத்தன் இல்மன் நாத்திகன் முஹீதா அவாயத்துக்கு சாதிகத்துன் அயாதுக்கு ஃபாயிலத்துன் ரஹ்மத்துக்கு வாசிஅத்துன் ரஹ்மத்துக்கு சாபிகத்துன் ஃபன்துர் அல்லாஹ் ரஹ்மத்தி வல் மின்னத்தி வல் கபூலி ஃபன்துர் அல்லாஹ் ரஹ்மத்தி வல் மின்னத்தி வல் கபூலி. அல்லாஹ் ஜஅல்னா லக தக்காரன் லக ஷக்காரன் லக ரஹாபன் லக முத்துஆன் லக முத்தியன் லக அவாஹன் முனீபா. அல்லாஹும்ம லக்கல் குல்லு பிக்கல் குல்லு மின்கல் குல்லு இலக்கல் குல்லு குல்லுல் குல்லு பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். முத்த உசூலுனா ஃபுருஅனா மத்தா ஃபில் இல்மி வல் அமலி சஆதரன் தாயிமா சாபி சஆதி மா ஈமானன் காமிலா வ அமலன் சாலிஹா யா ஜவாத் ஃபோகல் முராஜுதுனா ஜுதுனா ஹஜதுனா பி தாஹா ஃபாத்திமா அலி அபுனாஹும் அலைஹிம் ஸல்லி ஸலாத்துன் தகப்பல் பினா துஆ தக்ஷீப் பிஹா குர்பனா. اللهم اغفر لنا ذنوبنا جميعا يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم يسر امورنا في ديننا دنيانا اخره انك على كل شيء قدير. النجاة النجاة عن العفو يا ربنا فارحم لي فقرنا وجزنا وامرالنا ديوننا حاجاتنا ربنا رحمة واسعة من سواك تغنينا. اللهم صل وسلم على محمد وعلى اله وصحبه وسلم.